பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய செயலாளர், இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த இயக்கத்தை நேசிக்கக்கூடிய நற்பணியாளர், தொடர்ந்து புதிய புதிய சிந்தனைகளை மக்கள் மத்தியில் விதைக்கக்கூடிய ஆற்றலாளர் அன்பு சகோதரர் கோபிதேவா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். படிப்பதற்கு காசு இல்லாமல் படிப்பை நிறுத்தியவர்கள் பலருண்டு. ஆனால் குடிப்பதற்கு காசு இல்லாமல் குடியை நிறுத்தியவர் யாரேனும் உண்டா? இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நாட்டு நடப்பு. படிப்பதற்கு வழி இல்லாதவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு தரமான கல்வியை கொடுக்க வக்கற்ற இந்த அரசு ஐநூறு அரசு பள்ளிகளை தனியாருக்கு தத்து கொடுக்கிறது. ஆனால் குடிப்பதற்கு வழி தேடுபவர்களை டாஸ்மாக்ல மட்டும் குடிக்க வச்சா போதாது, திருமண மண்டபங்களில் நிகழ்ச்சிகளில் குடிக்க வைக்கணும், கேளிக்கை விடுதிகளில் குடிக்க வைக்கணும், கட்டிங் கட்டிங் என பிரிச்சு ஊத்தி கொடுத்து குடிக்க வைக்கணும்னு ஆட்சி நடத்துறதுதான் இன்றைய அரசியல் சூழல். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று பேசி ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்று எங்கும் குடி எதிலும் போதை என்று ஆட்சி நடத்துகிறார்கள் திராவிட மாடல் என்னும் பெயரில். அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்றார்கள். இந்த தமிழ்நாட்டை வந்தவர் போனவரெல்லாம் ஆளலாம், இந்த நாட்டின் வளங்களை எல்லாம் சூறையாடி செல்லலாம் என்ற ஒரு திறந்த நாடாக மாற்றிவிட்டு இவர்களுக்கான சுடுகாட்டை மட்டும் வசதியாக படைத்துக் கொண்டனர் மெரினா கடற்கரையோரம். இந்த திராவிட சுடுகாட்டை சுத்தம் செய்வதற்கு, தூய்மைப்படுத்துவதற்கு மட்டும் ஒதுக்கும் நிதியில் இந்த பொழிச்சலூர் சுடுகாட்டில் கொட்டப்படும் குப்பைகளை மறுசுழற்சி செய்து விடலாம். ஆனா செய்ய மாட்டான். இதெல்லாம் செய்யாம அவர்களுடைய சுடுகாட்டை பளிங்கு மாளிகைகளைப் போல பராமரித்து இறந்த பிறகும் இந்த மக்களை புதைக்கும் இந்த சுடுகாட்டை குப்பை மேடுகளாக மாற்றி இருக்கிறார்கள் என்றால் இது அதிகார திமிர்தானே? இந்த அதிகாரம் ஒரு நாள் அண்ணன் சீமான் கையிலும் நாம் தமிழர் கட்சி தம்பி கையிலும் தங்கை கையிலும் வரும். வரும்போது இந்த பொழிச்சலூர் சுடுகாட்டில் இருக்கக்கூடிய குப்பை அல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குப்பைகளும் அந்த திராவிட சுடுகாட்டில் கொட்டப்படும். குப்பைகளோட குப்பையாக அந்த குப்பைகளும் அகற்றப்படும். எழுதி வச்சுக்கோங்க. தமிழ்நாடு முழுவதும் தனிப்பெரும் முதலாளிகளுக்காக ஆக்கிரமிப்பு நிலங்கள், நீர்நிலைகளில் குடியிருப்பவர்களை அகற்றுகிறோம். எதுக்கு? தனிப்பெரும் முதலாளிகளுக்கு வழி வேணும். அவன் பெரிய பெரிய வீடு கட்டி மாட மாளிகை கட்டுறதுக்கு இங்க இருக்கக்கூடிய பூர்வ குடிகள் எல்லாம் அடிச்சு ஒடிச்சு செம்மஞ்சேரி, கண்ணகி நகர் இது போன்ற பகுதிகளில் போடணும். இதுதான் அவர்களுடைய நோக்கம்.
நான் என்ன கேட்கிறேன், ஆற்றங்கரையில் குடியிருப்பவர்களை புறம்போக்குன்னு சொல்றீங்கல்ல, அப்ப அந்த மெரினா கடற்கரையில புதைச்சிருக்கிறதும் புறம்போக்கு தானே? அந்த இடத்த சொன்னேன், புதைச்சிருக்கிறவங்களை சொல்ல, அந்த இடத்த சொன்னேன். ஆற்றங்கரையில் இருப்பவர்களெல்லாம் ஆக்கிரமிப்பு பேசக்கூடிய ஆட்சியாளர்களே, உலகின் முதல் நாகரிகம் தோன்றியது ஆற்றங்கரையில் தான் என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஆற்றங்கரையில் இருக்கிறவெல்லாம் புறம்போக்கு, புறம்போக்கு இடத்தை ஆக்கிரமிச்சு கட்டியிருக்கான். நான் என்ன கேட்கிறேன், இந்த ஆற்றங்கரையில் இந்த மக்கள் நேத்து நைட்டு வந்து வீடு கட்டி இரவோட இரவா குடி குடிபெயர்ந்துட்டாங்களா? இந்த புறம்போக்கு இடத்துல இந்த மக்கள் வந்து திடீர்னு தூக்கிட்டு வந்து வேற இடத்துல இருக்கக்கூடிய வீட்டை இங்க கொண்டு வந்து வச்சுட்டாங்களா? இங்க இருக்கக்கூடிய பொழிச்சலூர்ல கூட இந்த வீடுகளை இடிக்கிறதா ஆட்சியாளர்கள் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் நினைக்கிறேன், அந்த மக்களை புறம்போக்கு இடத்துல வீடு கட்டியிருக்கீங்க, ஆக்கிரமிப்புல வீடு கட்டியிருக்கீங்கன்னு கேட்கறீங்கல்ல, காசை வாங்கிக்கிட்டு அந்த இடத்துக்கு வரி போட்டது எந்த புறம்போக்கு? காசை வாங்கிக்கிட்டு அந்த இடத்துக்கு தண்ணீர் இணைப்பு கொடுத்தது, மின் கட்டணம் கொடுத்தது எந்த புறம்போக்கு? நீ வாக்கு கேட்க போகும்போது தெரியல இது புறம்போக்கு இடம்னு. அப்படி புறம்போக்கு இடத்துல இன்னைக்கு அகற்ற போறோம்னு சொல்றீங்க, வாக்கு கேட்கும் போது தெரியலையா புறம்போக்கு இது புறம்போக்குன்னு? சாதியை நாங்க தான் ஒழிச்சிட்டோம், திராவிடம் தான் சாதியை ஒழிச்சிட்டுன்னு சொல்லிவிட்டு நீங்க வேணா இனிமேல் பாருங்க, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து சாதி சங்க கூட்டங்களின் தலைமை இருக்கக்கூடியது யாருன்னா திமுகவினுடைய அமைச்சர் பெருமகனார்கள். இங்க நாங்க சாதியை ஒழிச்சிட்டோம்னு பேசிட்டு சாதி சங்க மாநாட்டுக்கு போயிட்டு நாங்க ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைன்னு பெருமை பித்த வேண்டியது. இதெல்லாம் வந்து என்ன மனநிலை அப்படின்றது புரியல. தன்னுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை சரிசமமாக உட்கார வைத்து நடத்துவதற்கு முடியாத இவர்களின் சாதிய திமிரின் உச்சத்தின் மிச்சம்தான் இந்த பொழிச்சலூர்லயே ஒரு நிகழ்வு நடந்ததா கேள்விப்பட்டேன். ஒரு மாற்று திறனாளிய, உங்களுக்குலாம் ஆயிரம் முரண் இருக்கலாம், ஆயிரம் சண்டை இருக்கலாம், அதெல்லாம் வேற, அது தனிப்பட்ட. ஆனா ஒரு மாற்று திறனாளியை நீ ஒருவேளை சாதிய வன்மத்தோடும் அதிகார திமிரோடும் எட்டி உதைத்திருந்தால் அவருடைய கால்கள் வேணால் உன்னை திருப்பி உதைக்கிறதுக்கு வலு இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா அவருடைய கால் கட்டை விரல் மயிருக்கு சமமானது. உன்னுடைய சாதிய திமிரும் அந்த அதிகார திமிரும் ஒரு நாள் தூக்கி எறியப்படும். அதை நீ நினைவுல வச்சுக்கணும். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஜெகநாத் என்று சீசனுக்கு சீசன் கோஷம் போடுவர்களுக்கு பல்லாண்டு காலமாக பன்னெடுங்காலமாக அம்பேத்கர் அம்பேத்கர் என்று முழங்குவது ஃபேஷனாக தான் தெரியும். ஏன்னா சீசனுக்கு சீசன் கூவுறவனுக்கு ரொம்ப நாளா ஒரு விஷயம் பேசப்பட்டா அது ஃபேஷனாக தெரியும். அது ஃபேஷன் அல்ல, பல கோடி பேரின் பேஷன். இது இதனுடைய எதிரொலிப்பு வரக்கூடிய தேர்தல்களில் இனி உங்களுக்கு கட்டாயம் தெரியும். நீங்க இதை வந்து சிந்திப்பீங்க, ஏண்டா இதை பத்திலாம் நம்ம பேசணும், இதை பேசாம இருந்திருக்கலாமோ அப்படின்னு கூட நீங்க வந்து சிந்திக்கலாம். அப்புறம் இந்த பொழிச்சலூர் பகுதி மக்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். தாம்பரம் மாநகராட்சியோட இந்த பொழிச்சலூரும் இணைய போகுது.
கை தட்டாதீங்க, அதை விட ஒரு கேவலம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்லாம் ஒரு மாநகராட்சினா உடனே என்ன தெரியுமா வந்துருது? நீ பாருங்க, பம்மல், அனகாபுத்தூர், பல்லாவரம். இவனுக்கு ஒரு மாநகராட்சினா இவனுடைய எண்ணம் என்னன்னா பாதாள சாக்கடை தோண்டிடணும். அங்க இருந்து இங்க வரைக்கும் பாதாள சாக்கடையை மாநகராட்சின்னு அறிவிச்ச உடனேயே பாதாள சாக்கடை திட்டத்தை தோண்டி எடுத்துடணும். நான் என்ன கேட்கிறேன், இவ்வளோ நாள் வந்து வீட்டு செப்டி டேங்க்ல இருந்த பீ தண்ணி இன்னும் கொஞ்ச நாள் இருந்துராதா? நீ பாதாள சாக்கடை தோண்டி உடனே தான் விட்டுறணுமா? ஒரு மாநகராட்சியினுடைய அடிப்படை தேவைகள் என்ன? ஒரு மாநகராட்சி பள்ளி இருக்கணும். ஆரம்ப சுகாதார நிலையத்துல பிரசவம் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு மாநகராட்சி வட்டங்கள்லயும் இருக்கணும். மாநகராட்சி பூங்காக்கள் இருக்கணும். மாநகராட்சி விளையாட்டு மைதானங்கள் இருக்கணும். அது போக அந்த பகுதிக்கு தேவையான நீர் ஆதாரங்களை செஞ்சு கொடுக்கணும். இதுதான் அந்த மாநகராட்சி. இதையெல்லாம் தாண்டி தான் பேண்டதுக்கு அப்புறம் போற தண்ணி போறதுக்கு பாதாள சாக்கடை தேவை. ஆனா இதையெல்லாம் செய்யாத இவர்கள் இந்த மாநகராட்சி பள்ளிகளுக்கும் மாநகராட்சி பூங்காக்களுக்கும் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம இந்த பாதாள சாக்கடை திட்டத்துக்கு போய் நொட்டி நிக்கிறான்னா என்ன தெரியுமா? கட்டிங்கு தோண்டனா கட்டிங்கு, மண் எடுத்தா கட்டிங்கு, பைப்பு போட்டா கட்டிங்கு, எல்லாத்துலயும் கட்டிங்கு, பீ தண்ணிலையும் கட்டிங் தான் இவனுங்களுக்கு. அன்பு உறவுகளே, தயவு செஞ்சு சிந்திச்சுக்குங்க. இது வரைக்கும் இது வரைக்கும் மழை பெஞ்சா நம்மெல்லாம் வந்து இந்த தாம்பரம் மாநகராட்சி அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பகுதிகளெல்லாம் மழை நீரில் தான் மிதந்திருக்கிறோம். இவர்கள் கையில் இந்த பாதாள சாக்கடை திட்டம் சென்ற பிறகு மழை நீரில் மிதக்கவிருக்கிறோம் என்பதை நினைத்து வருங்காலம் இல்லாத நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா பாதாள சாக்கடை பாதாளத்தில் மட்டும் ஓட வேண்டுமா? நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்கன்னு கேட்டோம், யாரும் கண்டுக்கல. ஆனா இந்த மழை நீர்ல நீங்க வந்து மிதக்கும் போது உங்களுக்கு அதெல்லாம் நினைவுக்கு வரும்னு நினைக்கிறேன். இன்னும் சிலர் கிளம்பிட்டான். சில நடிகர்கள், அண்ணன் குமாரதாசன் சொன்ன மாதிரி சில நடிகர்கள் அரசியல் கட்சி துவங்கினதோடைய சீமான் க்ளோஸ், கூண்டோடு காலியாகிறது நாம் தமிழர் கட்சி, கூடாரத்தோடு காலியாகிறது சீமான் க்ளோஸ் என்று இந்த பல கருப்பையா போன்றவர்கள் எல்லாம் பினாத்தி கொண்டிருக்கிறார். Yes, we are close. Day by day we are getting close to the people, understand? நாளுக்கு நாள் நாங்கள் மக்களோடு க்ளோஸ் ஆகி கொண்டிருக்கிறோம். அதுக்கு சாட்சி தான் போன வாரத்துல நடந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம்ல ஒரே நாள்ல பதினாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தங்களை நாம் தமிழர் கட்சியில சேர்த்துக்கிட்டான். கூண்டோட காலி, கூடாரத்தோட காலி. கூண்டில் இருக்கக்கூடிய சில கிளிகளையும் எலிகளையும் நீங்கள் வேணால் தூக்கி கொண்டு போயிருக்கலாம். ஆனால் இன்னும் அண்ணன் சீமானோடு கொள்கை உறுதியோடு என் போன்ற புலிகள் இருக்கிறோம். என் அன்பு உறவுகளே, தூக்கி விடலாம் தொட்டு விடலாம் என்று நினைக்காதீர்கள். குரல் வலையை கடித்து விடுவோம், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி வளர்ந்ததுக்கு, அண்ணன் சீமான் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் திராவிட மேடைகள் தான், பெரியாரிஸ்டுகள் தான் அண்ணன் சீமான் இந்த அளவுக்கு வளர்த்து விட்டுருக்காங்க அப்படின்லாம் சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்களும் இன்னும் அதே திராவிட மேடையில் தான் முழங்கி கொண்டிருக்கிறீர்கள், பெரியாரிஸ்டுகளோடு தான் பழகி கொண்டிருக்கிறீர்கள், தமிழ் தேசியத்தையும் அவ்வப்போது எப்போதாவது கையில் எடுக்கிறீர்களே, நீங்கள் ஏன் அண்ணன் சீமானின் பக்கத்தில் கூட வர முடியல? ஏன்னா இந்த திராவிடர்களையும் பெரியாரிஸ்டுகளையும் சீ போன் தூக்கி போட்டனால்தான் அண்ணன் இன்னைக்கு இந்த அளவு உயர்ந்திருக்கார். நாம் தமிழர் கட்சி இல்ல, தமிழ்நாட்டில நாம் தமிழர் கட்சியும் சீமானும் சீமானின் தம்பிகளும் இல்லைன்னா என்ன நடந்திருக்கும் தெரியுமா? கன்னியாகுமரியில வெட்டி எடுத்து கேரளாவுக்கு கடத்தக்கூடிய மலை அது போச்சுன்னா என்னாச்சு, மயிரா போச்சுன்னு உட்கார்ந்துட்டு இருந்திருப்போம். மழை இல்லையே இங்க மழைப்பொழிவு இல்லை என்று உணராமல் இருந்திருக்கும். கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளும் இறைச்சி கழிவுகளும் இங்கு கொட்டப்பட்டதுன்னு எடுத்து திருப்பி எடுத்துட்டு போயிருக்கான் கேரள அரசு. ஆனா நாம் தமிழர் கட்சி இல்லைன்னா அந்த மருத்துவ கழிவுகளும் இந்த இறைச்சி கழிவுகளும் மலை போல குவிந்திருக்கும். சேலம் எட்டு வழி சாலை போட்டா சேலத்துல இருந்து நேரா சொயின்னு வந்துடலாம் நினைச்சிருப்போம் நாம் தமிழர் கட்சி இல்லைன்னா. ஆனா நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் இருப்பதால் தான் சேலம் எட்டு வழி சாலை நமக்கானதல்ல, அது பன்னாட்டு முதலாளிகளுக்கானது. இதனால் இங்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என்று உணர வைக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சி இல்லைன்னா ஈத்தேன், மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், கூடங்குளம் அணுவுல இந்த அனல் மின் நிலைய விரிவாக்கம், இதெல்லாம் வளர்ச்சி திட்டம், அந்த பகுதிக்கு அது தேவையான திட்டம் நினைச்சு பூரிச்சிருப்போம். ஆனா நாம் தமிழர் கட்சி வருகைக்கு பின்புதான் இந்த அனைத்து திட்டங்களும் மக்களுக்கு எதிரானது என்பதை உணர்ந்திருக்கிறோம். இதையெல்லாம் ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, ஐயா கருணாநிதி அவர் தான் தமிழினத்தின் தலைவர் என்று நம்பி கொண்டு வந்திருப்போம் நாம் தமிழர் கட்சி வரலன்னா. நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் உலக வல்லாதிக்க நாடுகள் அனைத்தும் தீவிரவாதி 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 என்று சொன்ன ஒரு தலைவனை இவன் தீவிரவாதி அல்ல, எம் இனத்தின் தலைவன், தமிழ் தேசிய தலைவன் மேதகு பிரபாகரன் என்று முழங்க வைத்தது அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.